இந்தியாவின் பிரச்சனை தீவிரவாதிகளுடன் மட்டுமே என முப்படை அதிகாரிகள் விளக்கம். தீவிரவாதிகளின் பிரச்சனையை பாகிஸ்தான் ராணுவம் தங்கள் பிரச்சனையாக மாற்றியுள்ளதாகவும் விமர்சனம். சீனா கொடுத்த ஆயுதங்கள் பாகிஸ்தானுக்கு கை கொடுக்கவில்லை. சீனாவில் PL-15E ரக ஏவுகணைகளை இந்திய படைகள் சிதறடித்ததாகவும் முப்படை அதிகாரிகள் விளக்கம். எல்லை விவகாரம் தொடர்பாக முப்படை தளபதிகளுடன் பிரதமர் மோடி ஆலோசனை. பாகிஸ்தானுடனான மோதல் விவகாரத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து கருத்து கேட்பு. நீலகிரி, கோவை மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. தென்மேற்கு பருவமழை அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவு பகுதிகளில் நாளை தொடங்க வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. பாகிஸ்தானுடன் ஏற்பட்ட மோதலால் மூடப்பட்ட 32 விமான நிலையங்கள் திறப்பு. சண்டை நிறுத்தம் அமலுக்கு வந்த நிலையில் விமான போக்குவரத்து துறை நடவடிக்கை. பாகிஸ்தானுடன் சண்டை நிறுத்தத்தை அறிவித்த வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரியை சமூக வலைதளங்களில் பொதுமக்கள் விமர்சித்த விவகாரம். தேசிய மகளிர் ஆணையம், IAS அதிகாரிகள் உள்ளிட்டோர் கடும் கண்டனம். ராமதாசுக்கு எதிராக சமூக வலைதளங்களில் பாமகவினர் பதிவு. வன்னியர் சங்க மாநாட்டில் அன்புமணியை விமர்சனம் செய்வது போல பேசியதாக குற்றச்சாட்டு. மாமல்லபுரத்தில் நடைபெற்ற பாமக மாநாட்டுக்கு வந்தபோது ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்த தொண்டர் விஜயின் குடும்பத்தினருக்கு அன்புமணி ராமதாஸ் இரங்கல். கட்சி சார்பில் 5 லட்சம் ரூபாய் நிவாரண நிதி வழங்கப்படும் என அறிவிப்பு. டெஸ்ட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெற்றார் நட்சத்திர வீரர் விராட் கோலி. எதிர்பார்த்ததை விட அதிக அளவில் டெஸ்ட் போட்டிகள் கொடுத்ததாக பெருமிதம். சென்னை தியாகராய நகரில் உள்ள பிரபல ஜவுளி கடையில் பயங்கர தீ விபத்து. போராடி தீயை கட்டுப்படுத்திய தீயணைப்பு படையினர். நடிகர் சந்தானம் மீது சேலம் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார். டிடி நெக்ஸ்ட் லெவல் படத்தில் பெருமாளை அவமதிக்கும் வகையிலான பாடல் உள்ளதாக குற்றச்சாட்டு. தங்க குதிரை வாகனத்தில் பச்சை பட்டுடுத்தி பக்தர்களின் வெள்ளத்தில் வந்த Kallazhagar.
வைகை ஆற்றில் இறங்கியவுடன் கோவிந்தா கோவிந்தா என விண்ணதிர முழக்கம் எழுப்பிய மக்கள். மதுரை சித்திரை திருவிழாவில் தீர்த்தவாரி கோலாகலம். தண்ணீரை பீச்சி அடித்து பக்தர்கள் உற்சாகம். சேலத்தில் பட்டப்பகலில் வீடு புகுந்து தம்பதி வெட்டி படுகொலை. கடன் தொல்லையால் நகைக்காக கொலை செய்ததாக பீகாரைச் சேர்ந்தவரை இரத்தக்கரை அடிப்படையில் கைது செய்த காவல்துறையினர். அரியலூர் மாவட்டத்தில் கொள்ளிடம் ஆற்றில் ராணுவ ஹெலிகாப்டர் தரையிறங்கியதால் பரபரப்பு. பயிற்சிக்காகவே தரையிறங்கியதாக மாவட்ட காவல்துறை விளக்கம். இந்தியா பாகிஸ்தான் இடையே சண்டை நிறுத்தம் அமலுக்கு வந்ததால் பங்குச் சந்தைகளில் நல்ல முன்னேற்றம். சென்செக்ஸ் சுமார் 2600 புள்ளிகளும் நிப்டி 800 புள்ளிகள் வரையும் உயர்வு. தங்கத்தின் விலை ஒரே நாளில் சவரனுக்கு 1320 ரூபாய் சரிவு. 9000 ரூபாய்க்கும் கீழ் சென்றது 1 கிராம் தங்கம். பாகிஸ்தானில் மிதமான நிலநடுக்கம். ரிக்டர் அளவுகோலில் 4.6 பதிவு. இந்தியாவின் பிரச்சனை தீவிரவாதிகளுடன் மட்டுமே என முப்படை அதிகாரிகள் விளக்கம். தீவிரவாதிகளின் பிரச்சனையை பாகிஸ்தான் ராணுவம் தங்கள் பிரச்சனையாக மாற்றியுள்ளதாகவும் விமர்சனம். சீனா கொடுத்த ஆயுதங்கள் பாகிஸ்தானுக்கு கை கொடுக்கவில்லை. சீனாவின் PL-15E ரக ஏவுகணைகளை இந்திய படைகள் சிதறடித்ததாகவும் முப்படை அதிகாரிகள் விளக்கம். எல்லை விவகாரம் தொடர்பாக முப்படை தளபதிகளுடன் பிரதமர் மோடி ஆலோசனை. பாகிஸ்தானுடனான மோதல் விவகாரத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து கருத்து கேட்பு. நீலகிரி, கோவை மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. தென்மேற்கு பருவமழை அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவு பகுதிகளில் நாளை தொடங்க வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு.
பாகிஸ்தானுடன் ஏற்பட்ட மோதலால் மூடப்பட்ட 32 விமான நிலையங்கள் திறப்பு. சண்டை நிறுத்தம் அமலுக்கு வந்த நிலையில் விமான போக்குவரத்து துறை நடவடிக்கை. பாகிஸ்தானுடன் சண்டை நிறுத்தத்தை அறிவித்த வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரியை சமூக வலைதளங்களில் பொதுமக்கள் விமர்சித்த விவகாரம். தேசிய மகளிர் ஆணையம், IAS அதிகாரிகள் உள்ளிட்டோர் கடும் கண்டனம். ராமதாசுக்கு எதிராக சமூக வலைதளங்களில் பாமகவினர் பதிவு. வன்னியர் சங்க மாநாட்டில் அன்புமணியை விமர்சனம் செய்வது போல பேசியதாக குற்றச்சாட்டு. மாமல்லபுரத்தில் நடைபெற்ற பாமக மாநாட்டுக்கு வந்தபோது ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்த தொண்டர் விஜயின் குடும்பத்தினருக்கு அன்புமணி ராமதாஸ் இரங்கல். கட்சி சார்பில் 5 லட்சம் ரூபாய் நிவாரண நிதி வழங்கப்படும் என அறிவிப்பு. டெஸ்ட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெற்றார் நட்சத்திர வீரர் விராட் கோலி. எதிர்பார்த்ததை விட அதிக அளவில் டெஸ்ட் போட்டிகள் கொடுத்ததாக பெருமிதம். சென்னை தியாகராய நகரில் உள்ள பிரபல ஜவுளி கடையில் பயங்கர தீ விபத்து. போராடி தீயை கட்டுப்படுத்திய தீயணைப்பு படையினர். நடிகர் சந்தானம் மீது சேலம் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார். டிடி நெக்ஸ்ட் லெவல் படத்தில் பெருமாளை அவமதிக்கும் வகையிலான பாடல் உள்ளதாக குற்றச்சாட்டு. தங்க குதிரை வாகனத்தில் பச்சை பட்டுடுத்தி பக்தர்களின் வெள்ளத்தில் வந்த Kallazhagar. வைகை ஆற்றில் இறங்கியவுடன் கோவிந்தா கோவிந்தா என விண்ணதிர முழக்கம் எழுப்பிய மக்கள். மதுரை சித்திரை திருவிழாவில் தீர்த்தவாரி கோலாகலம். தண்ணீரை பீச்சி அடித்து பக்தர்கள் உற்சாகம். சேலத்தில் பட்டப்பகலில் வீடு புகுந்து தம்பதி வெட்டி படுகொலை. கடன் தொல்லையால் நகைக்காக கொலை செய்ததாக பீகாரைச் சேர்ந்தவரை இரத்தக்கரை அடிப்படையில் கைது செய்த காவல்துறையினர்.
அரியலூர் மாவட்டத்தில் கொள்ளிடம் ஆற்றில் ராணுவ ஹெலிகாப்டர் தரையிறங்கியதால் பரபரப்பு. பயிற்சிக்காகவே தரையிறங்கியதாக மாவட்ட காவல்துறை விளக்கம். இந்தியா பாகிஸ்தான் இடையே சண்டை நிறுத்தம் அமலுக்கு வந்ததால் பங்குச் சந்தைகளில் நல்ல முன்னேற்றம். சென்செக்ஸ் சுமார் 2600 புள்ளிகளும் நிப்டி 800 புள்ளிகள் வரையும் உயர்வு. தங்கத்தின் விலை ஒரே நாளில் சவரனுக்கு 1320 ரூபாய் சரிவு. 9000 ரூபாய்க்கும் கீழ் சென்றது 1 கிராம் தங்கம். பாகிஸ்தானில் மிதமான நிலநடுக்கம். ரிக்டர் அளவுகோலில் 4.6 ஆக பதிவு.